இந்த கலியுகத்தினுடைய காமதேனும் கற்ப விஷயமான ராகவேந்திர சுவாமிகள் வந்து அவருடைய சோஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒன்று நூறு மனுஜக்கே ராகவேந்திரா, மூணு நூறு கிரந்தக்கே ராகவேந்திரா, ஏழு நூறு பிருந்தாவன ராகவேந்திரான்னு சொல்லியிருக்கு. அதனால் எழுநூறுக்கும் மேற்பட்ட பிருந்தாவனங்களிலே அவர் இருந்து கொண்டு வரும் பக்தர்களுக்கு கேட்டதை கேட்காததையும் கூட கொடுக்கக்கூடியவர். அவர் கேட்கறதை கொடுக்குறோம், கேட்காத என்ன கொடுப்பாரு அப்படின்னா, இன்றைக்கி என்ன வேணுமோ நம்ம கேட்குறோம், நாளைக்கு என்ன வேணுமோ திருப்பி புதுசாக ஒரு நமக்கு ஒரு டிமாண்ட் வரும், நம்ம திருப்பி வந்து அவர்கிட்ட நிற்போம். ஆனால் அவருக்கு தெரியும் நாளைக்கு இவங்களுக்கு இது வேணும். முதல்ல என்ன கேட்குறோம்? உத்தியோகம் ஆகணும். அப்புறம் என்ன கேட்குறோம்? கல்யாணம் ஆகணும், வீடு வேணும், மனைவி வேணும், மக்கள் வேணும். அந்த மக்களுக்கு மறுபடியும் அடுத்தடுத்து எல்லாம் வேணும்னு சொல்லி நம்ம கேட்குறோம். அதையும் கூட கொடுக்கக்கூடியவர் இந்த ராகவேந்திரர். அவர் என்ன ஒன்று இன்னும் விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அவர் மூன்று அவதாரங்கள். பிரகலாதராகவும் இருந்திருக்காரு, வியாசராஜராக இருந்திருக்காரு, ராகவேந்திரராக இருந்திருக்கார். இப்படி ஒரு மூணுங்கிறது அவருக்கு நிறைய வந்திருக்கு அவருடைய வாழ்க்கை சம்பவத்தில். நமக்கு எத்தனை பிருந்தாவனம் இருந்தாலும் அந்தந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு அந்தந்த ஊர் பிருந்தாவனம் விசேஷம். ஆனால் நம்ம நெய்வேலி பிருந்தாவனத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கணும்ல. உண்மையாக சொல்ல போனால் இந்த பிருந்தாவனம் ஒரு காரணம் இந்த நிறுவனம் வளர்ச்சி பெறுவதற்கு. இந்த நிறுவனம் கூட இந்த அளவு வளர்ச்சி பெறுவதற்கு இந்த பிருந்தாவனமும் ஒரு காரணம். இங்கே நடக்கக்கூடிய இந்த பூஜை புனஸ்காரங்கள், ஆச்சாரம், அனுஷ்டானங்கள் அவருக்கு செய்யக்கூடியதுனால இந்த நிறுவனம் கூட நன்றாக வளர்ந்து லட்சக்கணக்கான பேரை வாழ்வழித்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பிருந்தாவனம் இந்த பிருந்தாவனம். அப்படி என்ன விசேஷம்னு கேட்குறீங்களா? என்னன்னா, முதல்ல வியாசராஜராக இருந்தார் இல்லையா? வியாசராஜர் மடத்து பீடாதிபதி இங்கே பிரதிஷ்டை பண்ணார். ரெண்டாவது அவதாரம் ராகவேந்திரர். நடமாடும் ராகவேந்திரர் என்று சொல்லக்கூடிய சுஷமீந்திரர் வந்து ரெண்டாயிரத்தி மூணிலே புனர் பிரதிஷ்டை பண்ணார். முதல் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் முதல் இங்கே பிருந்தாவன பிரதிஷ்டாச்சு. இப்படியெல்லாம் இல்லை, அப்போ ஒரு சாதாரணமாக இருந்தது, இந்த கர்ப்பகுடி மட்டும் இருந்தது. நம்ம பக்தர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பில் இந்த பிருந்தாவனம் ரொம்ப அருமையாக வளர்ந்தது. இது வளர வளர அவருடைய மகிமை அதிகமாச்சு. மகிமை அதிகமாக அதிகமாக அனுகிரகம் அதிகமாச்சு. அனுகிரகம் அதிகமாக அதிகமாக நம்ம பலன்களையும் நிறைய அனுபவிச்சுட்டே இருந்தோம். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பிருந்தாவனம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சது. சரி, அதுக்கு மேலே ஏதாவது விசேஷம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. என்னன்னா, ராகவேந்திரனுடைய மூல பிருந்தாவனம் போனவங்களுக்கு தெரியும், mantralayam த்தில் ராகவேந்திரருக்கு நேர் எதிராக ஆஞ்சநேயர் இருப்பார். அநேக மடங்களில் போய் பாருங்கள், எதிர்த்தாப்பில் ஆஞ்சநேயர் கிடையாது. இங்கே நமக்கு அப்படி இருக்குது. எப்படி அங்கே எப்படி மூல பிருந்தாவனத்தில் இருக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் கூட எதிர்த்தாப்பில் ஆஞ்சநேயர் இருக்கிறார்.
இன்னொரு விசேஷம் என்னன்னா, ராகவேந்திர சுவாமியுடைய அந்த சமஸ்தான பூஜையில் வரக்கூடிய முக்கியமான அவருடைய விக்கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா ராமர். அநேக மடத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு மேலே ஆஞ்சநேயர் தான் இருப்பார். ரொம்ப சில இடங்களில் மட்டும்தான் வந்து ஆஞ்சநேயர் இல்லாமல் வேறு ஏதாவது பெருமாளுடைய விக்கிரகம் இருக்கும். ஸ்ரீரங்கத்திலையும் நம்ம நெய்வேலியும் மட்டும்தான் மேலே வந்து ராமர் இருக்கார். அவருடைய உபாசன மூர்த்தி ராமரே இங்கே இருக்கார். நேராக ராகவேந்திர குரு அந்தர்கத பாரதீரண முக்கியப்பநாதர் சீதாபதி ஸ்ரீ மூல ராமச்சந்திரான்னு சொல்லி தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது நிஜமாலுமே இங்கே இருக்குது. இந்த சுவாமிஜி வந்தப்போ என்ன சொன்னாருன்னா, நீங்கள் என்னென்ன பிரார்த்தனை செய்கிறீங்களோ, என்னென்னலாம் நீங்கள் அவர்களுக்கு அர்ப்பணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, மூல பிருந்தாவன சன்னிதானத்திலே mantralayatத்திலே வந்து என்ன செய்யணும் அதையெல்லாம் அந்த பிருந்தாவனத்திலே செய்தால் கூட அதே பலன் கிடைக்கும். அங்கே செய்ய வேண்டியது இங்கேயே கூட செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது எல்லாமும் உண்மை. இங்கே நாம் சாதாரணமாக இந்த பிரதட்சணை செய்து கொண்டிருக்கும் போது இங்கே வரும் பக்தர்கள்ட்ட பேசினா ஒவ்வொரு ஒரு ஒரு மகிமையை சொல்கிறாங்க. எத்தனை மகிமைகள் இங்கே. நம்ம தனியாக போட்டால் ஒரு புக்கே போடணும், அப்படி ஒரு விசேஷங்கள் நடந்திருக்கு. நானே ஒரு உதாரணம், எனக்கே நான் கேட்டதெல்லாம் கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறோமோ அப்படியே நடக்கும். நிறைய அனுபவிச்சிருக்கேன் நான். நேர் எதிர்த்து வீட்டிலே ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகள் இருந்து காலையில் சாயந்தரம் பிருந்தாவன தரிசனம் தான். அப்போ நான் பேசுவேன், அன்டைமில் வருவேன், யார் யாரோ வருவாங்க. ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒரு நாள் நான் இங்கே உள்ளே இருக்கேன், ஒரு தம்பதி வராங்க, வந்து நின்று நிற்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறேன். ஒன்றும் இல்லை, பொண்ணு நல்லா படித்தா, நிறையா மார்க் வாங்கினா, நான் மெடிக்கலுக்காக ரொம்ப மனசு வரணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று அட்மிஷன் முடிஞ்சிடுத்து, லிஸ்ட்டு போட்டாங்க. ஒரு மார்க்கில் என் பொண்ணுக்கு அட்மிஷன் போயிடுச்சு. இல்லை போகலை. ராகவேந்திரன் நினச்சாருன்னா இப்போ கூட கிடைக்கும் உங்களுக்குன்னு சொன்னேன். மறுநாள் அதே நேரத்தில் வந்து நின்னாங்க இங்கே ரெண்டு பேரும். சார் யாரோ ரெண்டு பேரும் ட்ராப் பண்ணாங்க, எங்கள் பொண்ணு கிடச்சிருச்சு. அவங்க வந்து எம்பிபிஎஸ் சீட் கிடச்சி டாக்டர் ஆகி இன்னொரு டாக்டரை கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்து சௌகரியமாக இருக்காங்க. நேற்று நான் அவங்கள பார்த்து அவங்கள கேட்டேன், எப்படி இருக்காங்க உங்கள் டாக்டர் அப்படின்னு. டாக்டர் டாக்டர் ஆக்கினதே யாருன்னா ராகவேந்திர டாக்டர் ஆகிருக்கார். எவ்வளோ பேருக்கு கண்ணு கொடுத்துருக்காரு, எத்தனையோ பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு. இங்கே எங்களை மாதிரி இருந்தவங்க அடுத்த ஜென்ரேஷன் இன்றைக்கி ஒரு நல்ல ஸ்டேஜில் உலகம் பூரா இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்காங்க, வேறு வேறு இடத்துல இருக்காங்க, எல்லாமே இருக்காங்கன்னா அவருடைய அனுகிரகம் மட்டும்தான். ஒரு காலத்தில் எவ்வளோ ஒரு கூட்டம் இங்கே, எத்தனை பேர், அன்னதானம் முழுமையாக நடக்கும். ராகவேந்தருடைய சன்னிதானம்னா ஒரு தனி மகிமை தாங்க. இவருடைய அருள் பெற்றவங்களே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா ஊர் மாதிரியும் இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஜனங்கள் வந்து குறையும் போது நமக்கு வந்து ஒரு முதல்ல ஒரு சமிதி வச்சுருந்தோம். முதல் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு சமிதி, மடம் கிடையாது, எங்களுக்குன்னு இடம் கிடையாது, எங்களுக்குன்னு கமிட்டி கிடையாது. அப்போ ஒரு சுவாமிஜி வந்தார். சுவாமிஜி வந்து பூஜை பண்ணி எல்லா இடத்துக்கும் போய் பாத பூஜை பண்ணி முடிக்கிறதுக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பூஜை சாப்பாடு. அந்த சுவாமிஜி சொன்னார், இத்தனை பேர் இருக்கீங்களே, உங்களுக்குன்னு ஒரு இடம் வேண்டாமா, உங்களுக்கும் ஒரு மடம் வேண்டாமா, செய்யுங்கன்னு சொல்லி ஒரு பிள்ளையார் செய்தி போட்டார். அன்றைக்கி முயற்சி செஞ்சோம், அந்த மடம் வந்தது. அதன் பிறகு வளர்ந்தது. ஒரு நேரத்தில் நம்ம எங்கேயோ நல்ல ஒரு ஸ்டேஜில் வந்தோம். இன்னொன்று என்ன விசேஷம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, சில இடங்களில் ராகவேந்திரர் அவராகவே வரார். சில இடங்களில் ரொம்ப பிரயத்தனை பண்ணுறாங்க, இங்கே பிராந்தானத்தை பிரதிஷ்டை பண்ணணும்னு எத்தனையோ வருஷமாக வெயிட்டிங்கில் இருக்குது, நடக்கலை. சில இடங்களில் அவங்க போய் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இங்கே நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பண்ணலை. ஒரு சுவாமிஜி வந்து இங்கே பண்ணுங்கன்னாரா, ஒரு பில்டிங் பண்ணோம். பிருந்தாவனமே ஆர்டர் பண்ணி நாங்கள் வருமா வராது தெரியாது. யாரோ ஒருத்தர் கார் புக் பண்ணாங்க, அந்த பிருந்தாவனம் கொண்டு வந்து இறக்கிட்டு போயிட்டாங்க. இந்த பிருந்தாவனத்தை வச்சோம், பிரதிஷ்டை ஆகலை, சொப்பனம் ஆகுது. என்னை எங்கே உட்கார வச்சுட்டு ஒரு விளக்க கூட ஏற்றாமல் இருக்கீங்களே, சொப்பனம் இது மறுநாள்லேருந்து விளக்க ஏற்ற ஆரம்பிச்சுது. இப்படி அவரே உட்கார்ந்த இடம் இது. சரியான நேரத்திலே, சரியான இடத்திலே, சரியான ரீதியிலே அதை வந்து நம்ம வந்து எங்கே ஒப்படைக்கணுமோ அங்கே ஒப்படைக்கணும். அப்போ தான் அவங்களும் சௌகரியமாக இருப்பாங்க, நமக்கும் நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேரம் காலம் இப்போ கனிஞ்சி வந்தது. இப்போ இந்த இருக்கிற mantralaya பீடாதிபதி ராகவேந்திரருக்கு அடுத்து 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 வந்த பீடாதிபதி சுபதேந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் இங்கே வந்து ஒரு தடவை வந்திருக்காரு. அவர் சன்னியாச ஆசிரமம் எடுப்பதற்கு ஆறு மாதத்துக்கு முன்னால் இங்கே வந்தார். இந்த மடத்தை பார்த்துருக்காரு. அவருடைய அந்த கனிவான பார்வை இந்த மடத்து மேலே அன்னைக்கே விழுந்துருச்சு. அவர் மனசில் வந்து இந்த பிருந்தாவனத்து மேலே ஒரு தனி ஒரு கருணை. அவர் பீடத்திலே உட்காரவர். இப்போ இருக்கிற சுவாமிஜி ராகவேந்திரர் இருந்த அதே பீடத்தில் இருக்கிறவர். அவருக்கு இந்த பிருந்தாவனத்து மேலே ஒரு கனிவான பார்வை, அனுகிரகம் முழுமையான இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஒரு வாதாவரணம்னு சொல்லுவாங்க. இந்த அருமையான ஒரு இடம், அருமையான ஒரு சூழ்நிலை, இது வேறு எங்கேயும் கிடைக்காது. அந்த மாதிரி இடத்துல நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கோம்.